பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். மாற்றம் வரும் என்று ஒரு சில மனிதர்களை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் காலில் விழுந்து கதறிவிட்டாய். சில விஷயங்களை முயற்சியும் செய்து விட்டாய். ஆனால் இன்னும் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, இதற்கு மேல் அவமானப்படாதே. இந்த தாயிடம் ஒரே முறை பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடிவோட்டு கொண்டு இந்த தாயை தேடி வந்து பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு வந்து ஒரே முறை சொல். நிச்சயமாக எண்ணி 12 நாட்களில் உனக்கு என்ன மாற்றம் வேண்டுமோ நான் கொடுக்கிறேன். ஆனால் ஏமாற்றக்கூடிய மனிதர்களை நம்பி இன்னொரு முறை செல்லாதே என் தங்க பிள்ளையே.
இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, எனக்கு பல நாட்களா பல வருடமா சில விஷயத்துக்கு நீதி கிடைக்கல, நியாயமே எனக்கு வழங்கல, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரத்தையும் செஞ்சுட்டேன், எவ்வளவோ விஷயங்களை நான் பார்த்துட்டேன், ஆனா எனக்குண்டான நீதி இன்னமும் கிடைக்காம மனம் குமுறிட்டு இருக்கேன் அப்படின்னு அழுகிற தங்க பிள்ளைகளுக்கு ஒரே பரிகாரம், நம்மளுடைய பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபா நாணயத்தை முடி போட்டு நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல கொண்டு வந்து சூலத்துல கட்டிட்டு அம்பாள் அருள்வாக்கு கேட்டு வராகி நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பல போராட்டமாக இருக்கட்டும், பல வருஷம் இழுபறியா இருக்குது, வழக்கெல்லாம் இழுபறியா இருக்கு அப்படின்னா கூட நம்ம அம்பாள் 12 நாட்கள்ல உங்களுக்கு உண்டான நீதியை வழங்குறாங்க. அதனால கட்டாயமாக நம்பிக்கையோடு வந்தா நல்லது நடக்கும்.